கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இரத்த வெறியுடன் அலையும் நாய்களை கட்டுப்படுத்த வேண்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அரசியல் கட்சியினர் வயிற்றில் அடித்தவாறு நாய்களை பிடிக்க வலியுறுத்தி ஆட்சியரின் நேர்முக உதவியாளரிடம் டாக்டர் கே எம் சந்திரமோகன் மனுவினை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர், கிருஷ்ணகிரி என மாவட்டம் முழுவதும் தெருநாய்க்கள் தொல்லையால் தெருக்களில் சுதந்திரமாக நடந்து செல்ல முடியாத அளவிற்கு நாய்கள் தொல்லை அதிகரித்துள்ளது. அவற்றை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளோ கேள்விக்குறியாக உள்ள நிலையில் இதுவரை கடந்த சில மாதங்களில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கடிப்பட்ட நிலையில் பத்துக்கும் மேற்பட்டவர்கள் பலியான சம்பவம் மக்களிடையே பெரும் பீதியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் தெருக்களில் இரத்த வெறியுடன் சுற்றித் திரியும் நாய்களை கட்டுப்படுத்திட வலியுறுத்தி தேசிய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் டாக்டர் சந்திரமோகன் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் கிழக்கு மாவட்ட தலைவர் கவியரசு மற்றும் தருமபுரி மாவட்ட பொறுப்பாளர் முனிராஜ் உள்ளிட்ட பலர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் கோப்புவிடம் நாய்க்கடியால் குழந்தைகள் இறப்பதை தடுத்திட வேண்டி வயிற்றில் அடித்தவாறு கோரிக்கையை கோரிக்கை மனுவினை கொடுத்த சம்பவம் சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது. பின்னர் இது குறித்து பேசிய மாவட்ட தலைவர் டாக்டர் கே எம் சந்திரமோகன், நாய்களின் தொல்லையால் சாலைகளில் தனியாக செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. சாலைகளில் தனித்தனியாக செல்லும் குழந்தைகள் முதல் பெரியவராக பெரியவர்கள் வரை இருந்தாலும் இந்த நாய்கள் விடுவது இல்லை. கடித்து குதறியதோடு கை கால்களை கடித்து தின்னும் நிலை அதிகரித்துள்ளது. எனவே இந்த நாய்களை கட்டுப்படுத்திட வலியுறுத்தி கிருஷ்ணகிரி நகராட்சி ஆணையாளர் ஸ்டாலின் பாபுவை சந்தித்து பல முறை மனுக்கள் கொடுத்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. ஏற்கனவே நாய்களை பிடிக்க வலியுறுத்தி நாய் போலவே தவிழ்ந்து வந்து ஆட்சியரிடம் மனு கொடுத்தும் இதுவரை எந்த ஒரு பயனும் இல்லை. ஆகையால் நாய் கடியால் யாரும் பாதிக்கப்படக்கூடாது என வலியுறுத்தி மனு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகையால் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் உள்ள நாய்களை பிடிக்க வில்லை என்றால் ஆட்சியர் அலுவலகம் முன்பு நாய்களை கொண்டு வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் குறிப்பிட்டார். பேட்டி டாக்டர் சந்திரமோகன், சமூக ஆர்வலர்.
மாவட்டம் முழுவதும் ஏகப்பட்ட தெருநாய்கள். கிருஷ்ணகிரி நகராட்சி, கிருஷ்ணகிரி மாநகராட்சியில பாருங்க, ஏகப்பட்ட நாய் கூட்டு கூட்டமா வருது. கூட்டு கூட்டமா வந்து எல்லாத்துக்கும் கடிக்க வருது. ஒசூர்ல பாருங்க, அண்மையில ஒரு மூன்றரை வயது குழந்தைய அப்படியே கொதறி அந்த மூக்கு காதெல்லாம் கடிச்சு தின்னு அந்த குழந்தை செத்து போச்சு. பல முறை நாங்க வந்து மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுக்குறோம். நான் நாய் மாதிரியே வந்து மனு கொடுத்தேன். ஆனா இது வரைக்கும் நடவடிக்கை இல்ல. மாவட்ட ஆட்சியர் வந்து நகராட்சி ஆணையாளருக்கு உத்தரவு போறாரு நாயை புடின்னு. ஆனா அவர் என்ன பண்றாரு, மெத்தன போக கடைபிடிக்கிறாரு. அவர் என்ன பண்றாரு, அவர் பர்த்டே பிறந்த நாளை வந்து ராஜ கிரீடம் வச்சுக்கிட்டு கேக் வெட்டுறாருயா. உனக்கு அறிவில்ல, கேக் வெட்டுறாரு இந்த முனிசிபாலிட்டி கமிஷனர். மக்கள் பாருங்க இன்னைக்கு சாகுறாங்க, இந்த நாயினால ஏகப்பட்ட பேர் செத்து போயிட்டாங்க. ஆகவே இது சம்பந்தமா மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அன்பு அண்ணன் அவர்கள் கவியரசு, மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் முனிராஜ் ஆகியோர் வந்து தலைமையில நாங்க இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்க வந்தோம். மாவட்ட ஆட்சியர் இல்ல, அடுத்து சப் கலெக்டர் அங்கே இருந்தாரு, அவர்கிட்ட மனு கொடுத்துருக்கிறேன். உரிய நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா தெருவில் இருக்கிற நாயெல்லாம் புடிச்சிட்டு வந்து கலெக்டர் ஆஃபீஸ் கொண்டு வந்து விட்டுருவோம். கலெக்டர் ஆஃபீஸ்ல வந்து தெரு நாயெல்லாம் கொண்டு வந்து விட்டுருவோம். எங்களுக்கெல்லாம் பாருங்க, இது வந்து பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்திருக்குது. ஆகவே பாரதிய ஜனதா கட்சி சார்பிலும் தேசிய மக்கள் கட்சி சார்பிலும் நுகர்வோர் சார்பிலும் மிகப்பெரிய அளவில நாய்கள் போராட்டம் நடத்துவோம் என்பதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நடவடிக்கை எடுங்க. ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிற? நீங்க கிருஷ்ணகிரி முனிசிபாலிட்டியில எதுல கொள்ளடிக்கலாம், எதுல பங்கு போடலாம், எப்படி போடலாம்னு சொல்லி சண்டை போட்டு இருக்கிறீங்க தலைவரே. இந்த நகராட்சி ஆணையர் வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட் கிடையாது, இது வந்து திமுக கழகத்துடைய மாவட்ட செயலாளர் இவரு. அந்த அளவுக்கு மோசமான நிலை போயிட்டு இருக்கு முனிசிபாலிட்டியும் மாநகராட்சியும். ஆகவே உரிய நடவடிக்கை எடுக்கணும். எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது, பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அன்பு தலைவர் கவியரசு அவர்கள் அருமையா பேசினாரு. அவருக்கும் நான் நுகர்வோர் சார்பில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். விரைவில் நாய்களை பிடிங்க, பிடிக்கணும் என்பது என் கோரிக்கை அமைச்சிருக்கு என்பதை மாவட்ட நிர்வாகத்துக்கும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன்.
உங்க பேர் sir?
Doctor K M Chandramohan.